கொண்டோம். நாம் இப்போது தசாவதாரத்தில் நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்யகசிபுவை நாராயணை பரம்பொருள் என்று வணங்கி வந்த தன் பிள்ளை பிரகலாதனை துன்புறுத்தி வந்தான். பிரகலாதனுக்காக தூணில் திருமான் சிங்க வடிவத்தில் வெளிப்பட்டு அரக்கனை கொன்றார். ஸ்ரீஹரி எடுத்த வராக அவதாரத்தில் தன்னுடைய உடன்பிறப்பாகிய ஹிரண்யாட்சனை கொன்றுவிட்டார் என்று கேட்டதும் இரண்யகசிபு துயரமடைந்தான். அதனால் அவனுக்கு பரந்தாமன் மீது சொல்ல முடியாத கோபம் ஏற்பட்டது. உடனே சூலத்தை தன் கையில் எடுத்தான். தன் அரக்கர் குலக்கூட்டத்தை கூட்டி அவர்களிடம், அரக்கர் குலக்கொழுந்துகளே, நீங்கள் என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உடனே செயலாற்றுங்கள். எனது தமையனின் இறப்பிற்கு காரணமான ஸ்ரீஹரியையும் தேவர்கள் அனைவரையும் அழிக்க வேண்டும். நீங்கள் உடனே புறப்பட்டு போய் அந்தணர்கள், தேவர்கள், பசுக்கள் முதலியவற்றை துன்புறுத்தி கொல்லுங்கள். இரண்யகசிபுவின் கட்டளையை ஏத்த அரக்கர்கள் நோன்பு விரம் மோட்ட பெரியோர்களையும் அந்தணர் கிஸ்லையும் கொன்று குவித்தனர். அழியாத ஆவுளையும் மூன்று உலகங்களையும் அடக்கி ஆளும் வல்லமையையும் வேண்டி பரமனை நோக்கி தவம் செய்ய புறப்பட்டான். மந்திரமலைக்கு எஞ்சியன் வந்தான். கால்கட்டை விரலை தரையிலே ஊன்றினான். கைகளை மேலே தூக்கினான். விண்ணுலகை நோக்கி நின்றான். ஊழிக்காலத்தில் காணும் சூரியனுடைய ஒளிக்கிரணங்களைப் போல செஞ்சடை விரிய காட்சி அளித்தான். முழு வீடியோ பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்க் கிளிக் பண்ணுங்க.